வைஷ்ணவ ஜனதோ தேனே கஹியே ஜே பீடு பராயி ஜானே ரே. வைஷ்ணவ ஜனதோ தேனே கஹியே ஜே பீடு பராயி ஜானே ரே. பரதுக்கே உபகார் கரே தோ ये, परदुःखे उपकार करे तो ये मन अभिमान न आने रे. வைஷ்ணவ ஜனதோ தேனே கஹியே ஜே பீடு பராயே ஜானே ரே. சகல லோகமா சகுனே வாந்தே, சகல லோகமா சகுனே வாந்தே, நிந்தான கரே கே நிரே. வாஸ் காஸ் மன் நிശ്ചல ராக்கே தன தன ஜனனி தேனிரே. வைஷ்ணவ ஜனதோ தேனே கஹியே ஜே பீடு பராயி ஜானே ரே.
கடைசியாக தியாக மனப்பான்மை எப்படின்னாக்கா, செல்வத்தை முக்குறும்பு அழித்த அறுத்தவன் வந்து கூரத்தாழ்வான். கூரத்திலிருந்து திருவரங்கத்துக்கு வரார், அத்தனை செல்வங்களையும் துறக்கிறார். பிக்ஷை எடுத்து இருக்கும்போது ஒரு நாள் பிக்ஷை கிடைக்கல, ராத்திரி பசியோடு அப்படியே படுத்துட்டுறார். அவருடைய மனைவியான ஆண்டாள் நினைச்சுட்டு இருக்கா. அப்போ வந்து திருவரங்கத்துல திருவாராதனை நடக்கிறது ராத்திரி அவருக்கு. அப்போ மணி சத்தம் கேட்கறது. இங்க ஒரு வைஷ்ணவ அடியார் என்னுடைய கணவர் வந்து உணவு உண்ணாமல் பட்னியா இருக்கார், அரங்கா உனக்கு நல்லா நடக்கிறதே அப்படின்னு மனசுல ஒரு சின்ன ஒரு நினைச்ச உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு கதவு தட்டுற சத்தம் கேட்கறது. போய் பார்த்தா அரையர் வந்திருக்கார் பிரசாதத்தோட. உடனே கூரத்தாழ்வான் எழுந்து தன்னுடைய மனைவி கிட்ட கேட்கிறார், நீ மனசுல எதனா நினைச்சியா அப்படின்னு. ஆமா நினைச்சேன் அப்படிங்கிறார். நீ நினைச்சதுனால நான் மொத்தத்தையும் எடுத்துக்க மாட்டேன், கொஞ்சோண்டு அதை மூணு பங்காக்கி அதில் ஒரு பங்கு மாத்திரம் எடுத்துக்கிறார் கூரத்தாழ்வான். இது ரெண்டு பங்கையும் ஆண்டாளுக்கு கொடுத்துட்றார். இரட்டை குழந்தைகள் அவளுக்கு பராசர பட்டர். இப்படி தியாக மனப்பான்மை, இப்படி உம்மை போல இருப்பான் அப்படின்னு இந்த ஒரு நிகழ்ச்சிகள் இவர் இவாழ்க்கு வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் வந்து வைஷ்ணவ இலக்கணத்தை வந்து எதிர் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதுதான் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. மோகத்தை வெறுப்பவன், மனதாபத்தை விட்டொழித்தவன், பிற ஸ்திரீகளை தாயாக மதிப்பவன், வைராக்கியம் கொண்டவன், இப்படி எல்லாம் அவன்தான் வைஷ்ணவன் அப்படின்னு. தற்பெருமை இல்லாதவன், முக்குருமை அறுத்தவன், பிற துன்பங்களையும் தன் துன் துன்பமாக பார்த்து அதை களைய முற்படுபவன். இங்கே வந்து அந்த பாம்பை எப்படி பண்ணாரோ எம்பார். இது அனைத்துமே பார்க்கும்போது வைஷ்ணவ இலக்கணத்தை நம்ம ஆச்சாரியர்கள் தங்கள் வாழ்க்கையில நடந்து காட்டியிருக்கார். இதுதான் வைஷ்ணவம் அப்படின்னு. ஸோ உண்மையான வைஷ்ணவனுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து கைங்கரியம் தான் முக்கியம் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக இந்த இதில் வைஷ்ணவர்களுக்கு ஒரே பகவத் கைங்கரியம், பரபிரம்மமான ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே தெய்வம். வைஷ்ணவர்கள் சரணாகதி பண்றது ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனிடத்துமே. இதுதான் வைஷ்ணவ இலக்கம். இது குஜராத்திலும் இருந்திருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு வைஷ்ணவத்தினுடைய தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.